இத்தனை வருஷம் பயணத்தில் உங்களுக்குள்ள ஏற்பட்ட மாற்றம்னா ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
பாஸ்ட் வாழ்க்கை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது எனக்கு. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் இருக்கக்கூடிய வாழ்க்கை வந்து ரொம்ப மெச்சூரிட்டியான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து நம்ம அறக்கட்டளை கிடச்சிது. அதன் மூலிமா செய்யக்கூடிய சேவைகள் மன திருப்தியையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்தது. உடம்பு ஆரோக்கியம் கூட கிடைக்கும். நாம் எப்படி வந்து சமுதாயத்துக்கு பயனுள்ள மனிதனாக மாற முடியும், அதற்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன தொடர்பு? அப்போ தான் நமக்கு திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானை வந்து நமக்கு ஐயா வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. பிற உயிர்கள் துன்பத்தில் இருக்குனாக்கா அந்த உயிர்களும் நம்மள மாதிரி இன்பமாக இருக்கிறதுக்கான வழியை நம்ம சொல்லி தர்றது. பசியில்லா, பட்டினி இல்லா, குற்றமில்லாத உலகத்தை வந்து நம்ம உருவாக்கணும் அப்படின்றதுல வந்து குறிக்கோளாக இருக்குது தீப அறக்கட்டளை. அது வந்து மக்களுக்கு நம்ம உணவு கொடுக்கும் போதும், மருத்துவ உதவி கொடுக்கும் போதும், இப்படி அந்த மனிதர்கள் வந்து மன நெகிழ்ச்சி அடைஞ்சு எதிர்காலத்தில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய குணங்களை மாற்றிக்கிட்டு நல்ல குணங்களுக்கு வரணும் அப்படின்றதுல ரொம்ப சிறப்பாக செயல்படுறது தான் தீப அறக்கட்டளை.
வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களோட பேர் சொல்லுங்க.
என்னுடைய பேர் மாதவன்.
தீபத்துக்கு எப்படி உள்ள வந்தீங்க? உங்களுக்கும் தீபத்துக்குமான அறிமுகம் எப்போ ஆரம்பிச்சது?
என்னுடைய 25வது வயசில் வந்து பார்த்திங்கன்னா திரு கோபால் அப்படின்ற ஒரு நண்பர் மூலியமாக deepam அறக்கட்டளை எனக்கு அறிமுகமானாங்க. கோபால் என்ன சொல்கிறாருன்னா, deepam அறக்கட்டளைன்றது வந்து ஒரு ஆன்மீக கல்வியை நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அங்கே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லா விதமான நன்மையும் கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நானும் ரொம்ப யதார்த்தமாக சரி நம்ம எப்படி உள்ளே போகலாம், எப்படி ஆன்மீக கற்றுக்கலாம் அப்படின்னு ஒரு நினைக்கும் போது தீபம் நிறுவனர் வந்து திரு பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் வந்து அப்போது நம்ம வேளச்சேரி திரௌபதி அம்மன் கோயில் தெருவில் ஆங்கில கல்வி பயிற்சி நிலையம் வச்சுருந்தாங்க. அதன் மூலிமா நம்ம வந்து ஆங்கில பயிற்சி கல்வி நிலையத்தை தான் முதல்ல நம்ம ஜாயின் பண்ணுறோம். கரெக்டாக 25 இயர்ஸ் எனக்கு அப்போ தான் ஒரு பர்த்டே கூட கொண்டாடணும் ஆக்சுவலாக. அந்த சமயத்தில் வந்து நம்ம கலந்துக்கிட்டோம். அப்போ வந்து நம்ம ஆங்கில கல்வி தானே கற்றுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லும்போது ஆங்கிலம் தான் கற்றுக் கொடுப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ்லேருந்து 15 மினிட்ஸ் ஸ்டார்டிங்கில் சார் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம சமுதாயத்தை பற்றியும் நாம் மட்டும் வாழாமல் நம்ம சமுதாயத்துக்கு நம்ம எப்படி பயனுள்ளதாக இருக்க முடியும், நாம் எப்படி வந்து சமுதாயத்துக்கு பயனுள்ள மனிதனாக மாற முடியும், அதற்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன தொடர்பு? அப்போ தான் நமக்கு திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானை வந்து நமக்கு ஐயா வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ஐயாவுடைய திரு ராமலிங்க அடிகளாருடைய அவருடைய வாழ்க்கை வரலாறுகள், அவர் வாழ்ந்த காலத்தில் செய்த செயல்கள், அவர் செய்த நிகழ்த்திய அற்புதங்கள், இது எல்லாமே நமக்கு வந்து அங்கே திரு பாலகிருஷ்ண ஐயா மூலியமாக நம்ம அதை தெரிஞ்சுக்கிறோம். அதை கற்றுக்க கற்றுக்க இருக்கும்போது இப்படி ஒரு ஆன்மீகம் இருக்கிறதே நமக்கு தெரியலையே, எவ்வளோ ஆன்மீகங்கள் இருக்கிறது நம்ம பார்க்குறோம், நிறைய பார்க்குறோம். இதை செய்யணும், அதை செய்யணும், அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாது, 4க்கு 30 ஆன்மீகம் வருது. இதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு தெரியாத ஒரு குழப்பமே மக்களுக்கு ஏற்படுது. பொய்யான ஆன்மீகம்லாம் நிறைய இருக்குது. அப்படி இருக்கும்போது இது என்னங்க வழிபாடு அப்படின்னாக்கா, இந்த வழிபாடோடைய நோக்கமே மகிழ்வித்து மகிழ்தல். மற்றவங்க வந்து பிற உயிர்கள் துன்பத்தில் இருக்குனாக்கா அந்த உயிர்களும் நம்மளை மாதிரி இன்பமாக இருக்கிறதுக்கான வழியை நம்ம சொல்லி தர்றது, அதுக்கான ஒரு சூழ்நிலையாக நம்ம அங்கே வந்து பார்க்குறோம். அந்த 2 மாதம் கோர்ஸ் கற்றுக்கும் போது ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுலேருந்து நம்ம ஐயா கூட வந்து தீபம் அறக்கட்டளை கூட சேர்ந்து பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ஓகே
அன்னையிலேருந்து நமக்கு தீபம் அறக்கட்டளை அறிமுகமாயிடுச்சு. அப்போ வந்து நம்ம தீபம் சார்ந்த மக்கள் எல்லாருமே பழக ஆரம்பிச்சோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிடுச்சு. தீபம் அறக்கட்டளை வந்தாவே ரொம்ப இன்பமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். அப்போ வந்து நான் அதில் அறிமுகமாயிட்டு இன்று வரை நான் செயல்பட்டு.
ஓகே, தீபம் ட்ரஸ்ட்டில் நீங்கள் என்ன பொசிஷனில் இருக்கீங்க? இத்தனை வருஷம் பயணத்தில் உங்களுக்குள்ளே ஏற்பட்ட மாற்றம்னா ஏதாவது ஒன்று சொல்லுங்கள்.
ஆமாம், தீபம் அறக்கட்டளை வந்து நான் வந்து ஜாயின் பண்ணும்போது ஒரு அறியாத பையன் சொல்லுவாங்க. அறியாத பையனா வயசு பையன் சொல்ல, உலகத்தை பற்றின ஒரு அறிவு இல்லாத ஒரு மாணவனாக நான் இருந்தேன். அந்த உலக கல்வியும் ஆன்மீக கல்வியும் நம்ம தீபம் அறக்கட்டளை நம்ம கற்றுக் கொடுத்துச்சு. அதை நம்ம கற்றுக்கிட்டோம். சமுதாய சேவைனா என்னன்னு கற்றுக் கொடுத்தாங்க, அதை நம்ம கற்றுக்கிட்டோம். ஒழுக்கம் எல்லாத்தோட ரொம்ப முக்கியமானது. தீபம் அறக்கட்டளைக்கு ரொம்ப முக்கியமானது என்னென்னா ஒழுக்கம். ஒழுக்கத்தை நமக்கு போதிச்சாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இருந்த பாஸ்ட் வாழ்க்கை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது எனக்கு. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் இருக்கக்கூடிய வாழ்க்கை வந்து ரொம்ப மெச்சூரிட்டியான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து நம்ம அறக்கட்டளை கிடச்சிது. அதன் மூலிமா செய்யக்கூடிய சேவைகள் மன திருப்தியையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்தது. உடம்பு ஆரோக்கியம் கூட கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், இன்பம் கிடைக்கும். நம்ம சக நிர்வாகிகளோட சக தன்னார்வ தொண்டர்களோட பயணம் பண்ணும்போது ஒரு மகிழ்ச்சியும் இன்பமும் கிடைக்கும். இது நாள் பட பட எனக்கு கிடச்சிது. அது இல்லாமல் நல்ல ஒரு மெச்சூரிட்டி எனக்கு கிடச்சிது.
ம். சரி, இப்போது உங்களுக்கு இப்போது இந்த ட்ரஸ்ட்டில் என்னென்ன வேலையெல்லாம் இருக்கும்? எதெல்லாம் நீங்கள் மேற்பார்வை செய்வீங்க, எதெல்லாம் செய்கிறீங்க?
இந்த அறக்கட்டளை என்பது வந்து ஒரு இப்போ நான் இப்போ சேர்ந்த நேரத்தில் இருந்த அறக்கட்டளையோட வளர்ச்சி வேறு, இப்போ இருக்கிற வளர்ச்சி வேறு. சாதாரண விஷயம் கிடையாதுங்க. நிச்சயமாக வந்து அறக்கட்டளை நடத்துறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கான அருளாளர்கள் வரணும், நிதியாளர்கள் வரணும், நன்கொடையாளர்கள் வரணும், தன்னார்வ தொண்டர்கள் வரணும், சேவை செய்யக்கூடிய மக்கள் வந்து தேடி வரணும். இதெல்லாம் செஞ்சால் தான் இத்தனை ஆயிரம் பேருக்கு நம்ம வந்து உணவு கொடுக்க முடியுன்ற சூழ்நிலை இருக்குது. அதனால் நம்மளால் புரிஞ்சது நம்ம நிர்வாகி, அதாவது நம்ம வந்த நேரத்தில் வந்து ஒரு தன்னார்வ தொண்டராக தான் நம்ம தீபத்துக்கு வந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சமீப கால ஒரு 3-4 இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம பாலகிருஷ்ணன் ஐயா வந்து செயல்பாடுகளை பொறுத்து நமக்கு தீபத்தில் நிர்வாகி அறங்காவலர் அப்படின்ற ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காங்க. அந்த பொறுப்பை வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம வேலைகளுக்கு நடுவில் அறக்கட்டளையை நம்ம பார்த்துக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அதை நம்ம செய்யறதுக்கான முயற்சி பண்ணுறோம். அதில் ஒரு பணியாக பார்த்திங்கன்னா மாதந்தோறும் வந்து திருவிளக்கு பூசை நடக்குது. அந்த மாதிரி நடக்குது அப்படின்னாக்கா சாயந்தரம் 6 மணிக்கு ஆரம்பித்து நடக்கும். அந்த நேரத்தில் அந்த மக்கள் வரவங்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு தர்றது, அவங்க வர்றதுக்கு முன்னாடியே இருக்கிற இடத்த சுத்தம் பண்ணி வைக்கிறது, மைக் செட் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி செயல்பாடுகள் பண்ண வேண்டியிருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் வந்து பார்த்திங்கன்னா நடமாட தர்மசாலைன்னு ஒன்று நடக்குது.
ம்.
அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடையாறில் இருக்கக்கூடிய புற்றுநோய் மருத்துவமனைக்கு தினம் வந்து மதிய நேரத்துலையும் காலையில் நேரத்துலையும் உணவு கொடுக்குறோம். அந்த உணவு வந்து கொடுக்கும்போது மதிய நேரத்தில் போய் கொடுக்கும் போகும்போது நம்ம ரோட்டோரம் வசிக்கக்கூடிய மக்களுக்கும் சேர்த்து உணவு கொடுக்குறோம். அந்த பணிகளை நம்ம செய்ய வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தீபத்தில் இருக்கக்கூடிய இந்த கட்டிடங்கள், இந்த கட்டிடத்தில் ஏதாவது சிறிது பழுதுகள் ஏற்பட்டாலோ அல்லது பிளம்பிங் லைனில் எதனா பழுது ஏற்பட்டாலோ அல்லது நீர் தண்ணி வசதி இல்லைனாலோ உடனே வந்து நம்ம செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். நம்ம வர முடியல அப்படின்னாலும் இன்னொரு நிர்வாகிகளுக்கு தகவல் கொடுத்து அவரை வந்து நம்ம செய்ய சொல்லுவோம். அது மாதிரி சிறு சிறு வேலைகளை செய்கிறது. அப்புறம் நிர்வாகத்தை பணியாளர்கள் அவ்வளோ பணியாளர் இருக்காங்க, அவங்களுக்கு எதுவும் குறை நிறைகள் இருந்தாக்கா அவங்களுக்கு தீர்த்து வைக்கிறது. அது இல்லாமல் தர்மசாலை எப்பயுமே வந்து நம்ம சமையல் அறையை வந்து சுத்தமாக வச்சுக்கணுன்றதுல நிறுவனர் வந்து எப்பவுமே வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. எப்போ வந்தாலும் சரி அந்த நம்ம அந்த சமையல் அறை சுத்தமாக இருக்குதான்றதை முக்கியமாக நாங்கள் வந்து ஆய்வு பண்ணுவோம். ரெண்டாவது உணவுகள் வந்து சமைக்கிறாரு, நம்ம சமையல்காரர் சமைக்கிறாரு, அந்த உணவு வந்து சுவையாகவும் தரமானதமாக இருக்குதான்றதை நம்ம உறுதிப்படுத்தணும். அதை வந்து நிர்வாகிகள் எல்லாருமே செய்கிறாங்க. நம்ம இருக்கிற நேரத்தில் நம்மளும் அதை பார்த்துக்குவோம். இந்த மாதிரி செயல்கள் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும். இது இல்லாமல் மருத்துவ முகாம் நடக்கும். மருத்துவ முகாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணணும். கொஞ்சம் நஞ்சு பேர், நிறைய பேர் வருவாங்க, நூற்றுக்கணக்கான மக்கள் வருவாங்க. அவங்க வந்து அவங்களுடைய ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு உணவு சாப்பிட்டுட்டு அவங்க போகிற வரைக்கும் இருக்கக்கூடிய முன்னேற்பாடுகளையும் முடிஞ்சதுக்கப்புறம் சுத்தம் பண்ணக்கூடிய வேலைகளையும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம நேரத்தை ஒதுக்கி பண்ணுறோம். இன்னும் சில பணிகள் இருக்குது, நிறைய பணிகள் இருக்குது, அதெல்லாம் நம்ம செய்கிறோம்.
எப்படியும் உங்களுக்கு இது அடுத்த தலைமுறைக்கு கண்டிப்பாக கொண்டு போகணுன்ற ஒரு ஆசை இருக்கும். அடுத்த தலைமுறைக்கு இந்த ட்ரஸ்ட்டை கொண்டு போய் சேர்க்கணும்னு. அப்படி அதுக்கான ஏதாவது திட்டமோ இல்லை நடவடிக்கையோ இப்போ நடந்துக்கிட்டு இருக்கா?
ஆமாம் ஆமாம். என்னென்னா தீபம் அறக்கட்டளை என்ன செயல் செய்யுது அப்படின்னா, ஆதரவற்றவர்கள் வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்வு செய்ய முடியாதவங்களுக்கு வந்து மிகவும் முக்கியமான உதவிகளை செஞ்சுட்டாங்க. இறைவனாலே, அதாவது தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும்னு சொல்லுவாங்க. தெய்வத்தாலேயே ஒரு சில பேருக்கு வந்து வாய்ப்பு கிடையாது, துன்பத்தில் தான் இருக்கணும் அப்படின்னும் போது கூட தீப அறக்கட்டளை அவங்கள கையில் எடுத்து இறைவனை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நம்ம இறைவனால் துன்பத்தில் இருந்தாலும் நம்ம அது போய் உதவி செய்யறது இறைவனுக்கே அந்த வேலை தான். அப்படி இருக்க ஒரு துன்பத்தில் இருக்கக்கூடிய இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மருத்துவ உதவி செய்கிறனால ஏற்படக்கூடிய நன்மைகள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உணவு கொடுக்குறோம். உணவு என்ன, பசி வந்தால் பத்தும் பறந்துடும் அப்படின்னு. ஒரு மனிதன் சமுதாயத்தில் வாழணும்னா அவன் வந்து ஒரு திருடு, கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை இப்படின்னு பல விஷயங்கள் செயல்பாடுகளை செய்கிறான். ஆனால் அதுக்கு அடிப்படை காரணம் என்னென்னா இந்த பசி. அந்த பசின்ற வறுமை வந்துச்சுன்னா பத்தும் பறந்துடும். பத்தும் பறந்தால் அவனுக்கு எந்த அறிவும் வேலை செய்யாது. அப்படி வேலை செய்யாத அறிவை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி சமுதாயத்தில் குற்றம் குறைகள் நம்மளோட தீபத்துடைய முக்கிய கொள்கையில் ஒன்று, பசியில்லா, பட்டினி இல்லா, குற்றம் இல்லாத உலகத்தை வந்து நம்ம உருவாக்கணும் அப்படின்றதுல வந்து குறிக்கோளாக இருக்குது தீப அறக்கட்டளை. அது வந்து மக்களுக்கு நம்ம உணவு கொடுக்கும் போதும், மருத்துவ உதவி கொடுக்கும் போதும் இப்படி அந்த மனிதர்கள் வந்து மன நெகிழ்ச்சி அடைஞ்சு எதிர்காலத்தில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய குணங்களை மாற்றிக்கிட்டு நல்ல குணங்களுக்கு வரணும் அப்படின்றதுல ரொம்ப சிறப்பாக செயல்படுறது தான் தீப அறக்கட்டளை. அதில் ரொம்ப முனைப்பாக இருக்கணும். பலாயிரம் மக்களை வந்து நம்ம அந்த அந்த மாதிரி தவறான செயல்களுக்கு செயல்பட விடாமல் நல்ல வழிகளுக்கு நோக்கி ஒழுக்கத்தோடு நோக்கி இருக்கணுன்றதுல நம்ம அதை செயல்பாடுகளுக்கு பண்ணிகிட்டு இருக்கோம். அதுவே ரொம்ப முக்கியமானது. இது இல்லாமல் தீபம் அறக்கட்டளையோடைய செயல்பாடு இல்லாமல் எதிர்காலத்தில் நம்ம செஞ்சி மாவட்டம் சோதி மாமலை தேவதானப்பேட்டையில் இருக்கக்கூடிய சோதி மாமலைன்ற இடத்துல நம்ம சில ஒரு பகுதியான இடத்த வாங்கி அங்கே நெல் பயிர்களை விளைச்சி அதிலிருந்து வரக்கூடிய உணவை வந்து நம்ம இந்த தர்மசாலைக்காக பயன்படுத்தணும். ரொம்ப பெருமையாக இருக்கும். அது தீபம் அறக்கட்டளை நிறுவனர் வந்து ரொம்ப அதை வந்து மகிழ்ச்சியாக அதை செஞ்சுட்டு இருக்காரு. அதுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை பகுதி நேரமாகவோ உழைப்பாகவோ அல்லது நிதியாகவோ செய்கிறதுக்கான எல்லா ஏற்பாடும் நம்ம வந்து பண்ணுறோம். இது இல்லாமல் நம்ம தீப அறக்கட்டளையோடைய ரொம்ப முக்கிய நோக்கம் என்னன்னாக்கா, யாருக்கிட்டையுமே போயிட்டு கையேந்தி நிற்க மாட்டோம். நிதி கொடுங்க அப்படின்னு நம்ம யார்கிட்டையும் கேட்க மாட்டோம். இங்கே இப்படி ஒரு செயல்பாடு நடக்குது, என்னென்னா இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிற மாதிரி என்னென்ன நடக்குது அப்படின்றத நம்ம சொல்லுமே தவிர அதை பார்த்துட்டு இறைகுணம் உள்ள அருளாளர்கள், மனித நிலையிலே வாழக்கூடிய கடவுளர்கள், எண்ணங்கள் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே இங்கே வந்து அவங்களால முடிஞ்ச உதவியை இன்றைக்கி நம்ம சொல்கிறோன்னா ஒரு 10 மாதம் ஒரு மாதமும் கழித்து அவங்களுக்கு மன நிகழ்ச்சி வரும்போதோ, அவங்க திருமண நாள் வரும்போதோ, அல்லது அவங்க வீட்டில் வந்து ஒரு குழந்தைங்களுக்கு பிறந்த நாள் வரும்போதோ அதை கொண்டாடுற இடமாவே நம்ம தீப அறக்கட்டளை வச்சுருக்காங்க. அப்படி ஒரு சூழ்நிலை வருது. இதையெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். ஏன்னா எல்லா காலத்துலேயுமே உணவு இல்லாத மனிதர்கள் சில பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அதை வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நான் இருக்கிறேன், இப்போ எனக்கு அப்புறம் வந்து நம்மளால் முடிந்த நண்பர்கள், சக தோழர்கள், அருகில் வசிக்கக்கூடியவர்கள், நம்முடன் பணிபுரியவர்கள், இவங்ககிட்டலாம் நம்ம இந்த தீப அறக்கட்டளை எப்படி செயல்படுது, இதனுடைய செயல்பாடுகள் என்ன அப்படின்றத நம்ம சொல்கிறது மட்டும்தான். அதுக்கப்புறம் அவங்க செயல்படுவாங்க. எப்போனா ஒரு தடவை அவங்களுடைய விருப்பப்படி அவங்க செயல்படுவாங்க. இதுதான் அடுத்த தலைமுறைக்கு நம்ம அடுத்தது இதை கொண்டு போகிறதா நினைக்கிறோம். இது இல்லாமல் நம்ம ஜோதி மாமலை, நான் சொன்ன மாதிரி சோதி மாமலையில் இன்னும் பல திட்டங்கள் வரணும். அங்கே ஏழை மக்கள் படிக்கிறதுக்கும் உணவு அருந்துறதுக்கும் அவங்களுடைய சராசரி வாழ்க்கையை சுலபமாக நடத்துறதுக்கும் நம்ம எதிர்கால திட்டங்களை பண்ணணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம்.
இப்போ நீங்கள் ஜோதி மாமலையை பற்றி பேசினாலும் நான் சொல்கிறேன், ஜோதி மாமலை திட்டத்தை பற்றி உங்களுக்கு இருக்கிற எண்ணம் என்ன?
ஆமாம், சோதி மாமலை திட்டம் என்றது என்னென்னா, இப்போ நம்ம இங்கே சென்னையில் பண்ணுறோம். சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான இடத்துல, அதாவது சென்னை வேளச்சேரின்றது வந்து ஒரு முக்கியமான இடம், சென்னையோட மையப்பகுதி. இந்த பகுதியில் வந்து இங்கே உணவு அருந்துறவங்க நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே உணவு அருந்தக்கூடிய என்ன பண்ணுறாங்கன்னா, வெளியூர்லேருந்து வந்து படிக்க இயலாத மாணவர்கள், படிக்கணும்னு ஆசைப்படுற மாணவர்கள் என்ன பண்ணுறாங்க, வந்து படிக்கிறாங்க. அவங்களுக்கு இங்கே தங்குறதுக்கும் சாப்பிட்ற உணவு வசதியும் கிடையாது. இப்போ தங்குறதுக்கு ஏதோ 500 1000ன்னு சொல்லிட்டு அந்த ரூமில் 4 பேர் 5 பேர் சேர்ந்து தங்கிக்கிறாங்க. ஆனால் உணவு சாப்பிட முடியுது. அந்த மாதிரி மனிதர்களையும் வந்து சாப்பிட்றாங்க. அவங்க வந்து ஒரு 3 வருஷம் கழித்து அவங்க டிகிரி முடிப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் டிகிரி முடிப்பாங்க, அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறாங்க. அப்படி போகும்போது இந்த தீப அறக்கட்டளை அவங்களுக்கு ஞாபகம். அப்போ 5 வருஷம் கழிச்சு இன்றைக்கி சாப்பிட்றவர் 5 வருஷம் கழித்து ஒரு பட்டதாரியாக, ஒரு நல்ல ஒரு நிர்வாகியாக, அல்லது நல்ல ஒரு அரசு பணியிலையோ அல்லது ஒரு ஐடி ஃபீல்ட்லேயோ அல்லது எம்என்சி கம்பெனிலையோ ஒர்க் பண்ணுறாரு. அந்த மாதிரி சூழ்நிலை ஏன் ஏற்படுதுன்னா, இன்றைக்கி அவரோட வறுமை இன்னைக்கு, நாளைக்கு அந்த வறுமையை போக்கக்கூடிய செயல்பாடு தீப அறக்கட்டளை நடக்குது.
ம்
தர்மசாலை, நித்திய தர்மசாலை நடக்குது. இப்போ நிறைய பேர் வந்து சாப்பிட்றாங்க. அது இல்லாமல் முடியாதவங்க, பெற்றோர் குழந்தைகளால் கைவிடப்பட்டவங்களா இருப்பாங்க, உழைக்க முடியாத அந்த மாதிரி சூழலில் இருக்கிறவங்க, அவங்களும் இங்கே வந்து சாப்பிட்றாங்க. அவங்களும் வாழக்கூடிய மனிதர்கள் தானே இங்கே. அதனால தான் ஐயா வந்து திரு அருட்பிரகாச ராமலிங்க அடிகளார் சொன்ன மாதிரி யாரையுமே மேலே கீழேன்னு பார்க்காம, சாதி மத வேறுபாடு பார்க்காம, அனைவரையும் சமமாக, சிறு குழந்தை முதல் பெரியவர்கள் வரை எல்லாரையும் சமமாக பார்த்து அவங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யணுன்றதை, அன்பாக செய்யணுன்றதை சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இங்கே நடக்கிற அந்த சென்னை வேளச்சேரியில் நடக்கக்கூடிய தர்மசாலையை விட நம்ம செஞ்சி மாவட்டத்தில் இன்னும் ஏழைகள் அதிகமாக இருக்கிறாங்க. அங்கே வந்து கல்வி கற்கக்கூடிய சூழலில் இருந்த மாணவர்கள் ஒரு 8ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸ் தாண்டதே இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி நேரங்களில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உணவு கொடுக்கும்போது அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகுது. அந்த இடத்துல நம்ம ஒரு அன்னதர்மசாலையை உருவாக்கணும். அது இல்லாமல் ராமலிங்க அடிகளார் சொல்லி கொடுத்த அருட்பெருஞ்சோதி வழிபாட்டை வந்து அங்கே உருவாக்கணும். அங்கே வந்து வள்ளலார் கோட்டம்னு ஒன்று உருவாக்கணும்.
ம்
அதுக்கப்புறம் அங்கே நீர் வளத்தை ஏற்கனவே உருவாக்கி வச்சுருக்கோம். தீப அறக்கட்டளையில் வந்து ஒரு 28 லட்ச ரூபாய் செலவில் வந்து ஒரு பெரிய கிணறு, வட்டக்கிணறு செய்து உருவாக்கி அதன் மூலிமா நெற்பயிர்களை விளைவிக்கக்கூடிய சூழல் ஏற்படுத்தி இப்போ ரெண்டாவது தடவை மகசூல் நடந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் அங்கே நம்ம அங்கே போனோம்னாக்கா டோனருங்க, இங்கே நிதியாளர்கள் நன்கொடையாளர்கள் வரும்போது அங்கே தங்கக்கூடிய ஒரு ஒரு கட்டிடத்தை இப்போ நம்ம வந்து அதை பிளான் பண்ணியிருக்கிறோம்.
ம் விடுதி. ம்
இப்போ கொஞ்சம் இன்னும் ஒரு 2-3 மாதத்தில் நடைமுறைக்கு வர ஒரு கட்டிடம் கட்டுறதுக்கான பிளான் நடந்துட்டுருக்கு. அது நடக்க ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். அங்கே தினமும் வழிபாடு நடக்கிறதுக்கு வள்ளலார் திரு அருட்பிரகாச ராமலிங்க அடிகளார் வழங்கிய வள்ளலாருடைய வழிபாடு அங்கே நடக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்ருக்கு.
ம்
அதுக்கான வேலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக <clears throat> சிறப்பாக கொஞ்சம் நடந்துகிட்ருக்கு. இது எதிர்கால திட்டங்கள். அந்த ஜோதி மாமலைன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொர்க்க பூமியாக, மனிதர்கள் வந்தால் நிறைவாகவும் நிம்மதியாகவும் அன்பாகவும் அமைதியாகவும் இருக்கக்கூடிய ஒரு இடமாக, மாஞ்சோலையாக பூஞ்சோலையாக மாற்றுவதற்கான ஏற்பாடுகள் எதிர்கால திட்டத்தில் ஜோதி மாமலையில் இருக்குது.
ம் இப்போ தீபம் ட்ரஸ்ட்டில் பயன்படுத்துகிற சமூக வலைத்தளங்கள், அது ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம், இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாம், இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து தீப அறக்கட்டளை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் எந்த ஒரு விளம்பரமும் இல்லாமல் யாரோடைய இப்போ போஸ்ட் ஓடுறதோ நோட்டீஸ் ஓடுறதோ இந்த மாதிரி எந்த பழக்கமும் இல்லாததான் இன்றைக்கி வரைக்கும் தீப அறக்கட்டளை இருக்குது. இப்போது தீப அறக்கட்டளையுடைய காலகட்ட சூழ்நிலையினால் நம்ம நிதியாளர்களே நன்கொடையாளர்களே வேண்டி கேட்டுக்கிறாங்க, இது வந்து மக்களுக்கு போய் சேரணுங்க, இன்னும் நீங்கள் உண்மையான பணிகளை செய்கிறீங்க, நேர்மையான பணிகள் செய்கிறீங்க, இது இன்னும் பெரிய நிறைய பேருக்கு தெரியல, அது அவங்களுக்கு போய் சென்றடையணுன்ற வேண்டுகோளுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம இப்போது கொஞ்ச நாளாக அந்த மீடியாலாம் யூஸ் பண்ணுறோம். இப்போ தீபம் அறக்கட்டளையே பார்த்தீங்கன்னாக்கா மாதந்தோறும் மருத்துவ முகாம் நடக்குது, வாரந்தோறும் வழிபாடு நடக்குது, சொற்பொழிவு நடக்குது. <clears throat> முதல் சனிக்கிழமை வந்து சொற்பொழிவாளர் வள்ளலார் பற்றின சொற்பொழிவாளர்கள் அவருடைய ஆன்மீக கருத்துக்கள் சொல்லப்படுது. தினம் 3 வேளை உணவு கொடுக்கப்படுது. இது இல்லாமல் நம்ம மருத்துவ உதவி பண்ணுறோம். இதெல்லாம் வந்து மக்களுக்கு போய் சேரணும்னா நாம் எதிர்காலத்தில் இந்த ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், ட்ரெண்ட்ஸு, யூடியூப்பு ப்ளஸ் வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணேன்.
ம்
இப்போ நான் எப்படி பயன்படுத்தினேன் அதனாக்கா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வச்சுக்கோம். நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி நடக்கும் போது, நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா 2 நாளைக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் என்னுடைய வந்து தொடர்பில் ஒரு 500 1000 பேர் இருக்காங்க, 2000 பேர் இருக்கிறாங்கன்னா அவங்க எல்லாருமே எவ்வளோ பேர் பார்க்குறாங்களோ அது பார்ப்பாங்க, பார்க்குறோம், அவ்வளோதான்.
நண்பர்கள்.
மற்றபடி வேறு எதுவும் செயல்பாடுகள் என்னன்றதை நம்ம சொல்கிறோம். அது மாதிரி நான் பயன்படுத்திட்டு இருக்கேன் ஐயா.
சார், தீபத்தில் நிறைய நிகழ்வுகள் நடந்துட்டு இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு ஒரு ஏதாவது நிகழ்வு இருந்தால் சொல்லுங்க.
ஆமாம், தீபம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி ஏகப்பட்ட நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. அது வந்து நீ சாதாரண விஷயம் கிடையாது, நடக்கிறதுன்னு சாதாரண விஷயம் கிடையாது. நாலு ஒரு மேனியும், அதாவது பொழுது ஒரு மேனி நாலு ஒரு வண்ணமாக செயல்படுதுன்னு சொல்கிறதுக்கு தீபம் அறக்கட்டளை நம்ம நிச்சயமாக சொல்லலாம். அப்படி நடக்கிறதுல ரொம்ப முக்கியமாக நான் விரும்பி ரசித்து முழுமையாக மனதை ஈடுபாடோட செய்யக்கூடிய ஒரு செயல் என்னென்னா அன்னதானம் பண்ணுறது தான். உணவு பசித்த ஏழைகளுக்கோ அல்லது பசித்த சீவர்களுக்கோ உணவு கொடுக்கறதுன்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ராமலிங்க அடிகளார் ஐயா வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை வந்து நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது. சாப்பாடு கொடுக்கும்போது இருக்கிற இன்பம், நம்ம இப்போ போகிறோம், நம்ம ஒரு சாப்பாடு கொடுக்குறோம் அப்படின்னும் போது அதில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி வந்து எந்த இதுலையுமே கிடைக்காது. வாங்குறவங்களும் சரி கொடுக்குறவங்களுக்கும் சரி, வாங்குறவங்களும் இறைவனாக நினைக்கிறோம், கொடுக்குறவங்களும் இறைவனாக அவங்க நினைக்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய, அதாவது பொதுமக்களிடையவும் மனிதர்கள் சமுதாயத்திலையும் நம்மளை வந்து ஒரு நல்ல ஒரு இணைப்பை கொடுக்குது, இணைப்பையும் பிணைப்பையும் கொடுக்குது. அதனால் இந்த உணவு கொடுக்குற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அன்னதானம் தான் வந்து தீப அறக்கட்டளையுடைய பிரதானமான செயல்பாடு. அது என்ன எல்லளவும் குறையாத அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம்.
தீபத்தோட நிறுவனர் அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
ஆமாம், நிறுவனர்கள் பற்றி நம்ம சொல்லணுன்னாக்கா ஒரு நாள் பத்தாது, ஒரு வாரம் கூட எனக்கு பத்தாது. ஆனால் இப்போது சில ஹைலைட்டை வந்து நான் முக்கியமான கருத்துக்களை மட்டும் சொல்கிறேன். எப்படி நான் வந்து தீப அறக்கட்டளைக்கு வரும்போது ஆங்கில கல்வியை கற்றுக் கொடுத்து அதன் வழியாக சமுதாயத்துக்கு, மக்களுக்கு, அதாவது இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எங்களை மாதிரி ஆங்கில கல்வி கற்றுக்க வந்தவங்க தான். வந்த எங்களுக்கு சமுதாயத்தை பற்றியும் பொதுமக்களை பற்றியும் நம்ம இந்த நாட்டுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை பற்றியும் விரிவான வந்து கல்வியை கற்றுக் கொடுத்தவர் ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய செயல்பாடு இன்றைக்கி வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வயசு நான் வந்து 17 வருஷம் ஆகுது, என்னுடைய வயசு சொல்கிறேன். ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 4லேருந்து 5 மணிலேருந்து ஆரம்பித்தார்னா அவருடைய செயல்பாடுகளை இரவு 12 1 மணி ஆகும். அவர் தூங்குற நேரம் எவ்வளோ நேரம் எனக்கு தெரியாது. 4 மணி நேரம் 3 மணி நேரம் தூங்கினா பெரிய விஷயம். அவரோட உழைப்பு வந்து அச்சிக்கவே முடியாது. அவ்வளோ வந்து சீரியஸான உழைப்பு. அந்த உழைப்பு தான் இன்றைக்கி தீப அறக்கட்டளை வளர்ச்சிக்கும் காரணம். இன்றைய வரைக்கும் எங்களால் அவருக்கு ஈடுகட்டு எங்களால் ஒரு செயல்பாடை செய்ய முடியாது. ஒரு நாள் அவர் செய்கிற செயல்பாடை நாங்கள் ஒரு வாரம் செய்வோம். அப்படி ஒரு ஒரு ஆற்றல் மிக்க ஆற்றல் மிக்க அருளாளர்னு நாங்கள் வணங்குறோம். கிட்டத்தட்ட எங்களுடைய குரு, ஆசிரியர், வழிகாட்டி இது எல்லாமே எங்களுடைய திரு மதிப்புக்குரிய திரு பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் தான். அவர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் தீப அறக்கட்டளைக்காக ஒரு நாளும் சோர்வு இல்லாமல் அயராது உழைக்கக்கூடிய, ஒரு நாளைக்கு காலையிலேருந்து நான் இரவு வரைக்கும் தீபத்தை அறக்கட்டளை பற்றியவே சிந்திக்கக்கூடிய ஒரு மனிதர்னாக்கா எங்கள் நிறுவனர் தான். அவருடைய வழிகாட்டுறதுனாலையும் அவருடைய ஆசீர்வாதத்தாலையும் தான் நாங்கள் இங்கே செயல்பட முடியுது. அப்படி ஒரு பெரிய எங்களையுமே சரி, ஒரு செயலை செயல்படுக்கு ஒரு வேலையை கொடுத்துட்டாருன்னா அது முடிகிற வரைக்கும் எங்களை ஃபாலோ பண்ணிவிடுவார்.
ம்.
நாங்கள் அதுக்கு முன்னாடியே செஞ்சு முடிச்சிடணும்னு நினைப்போம். எங்களுடைய பணி சுமையாக இருக்கலாம், வேறு ஒரு காரணங்களாக இருக்கலாம். ஆனால் ஐயா வந்து அந்த மாதிரி அதே மாதிரி ஆன்மீகத்துலேயும் சரி, அவர் சொல்லிக் கொடுத்த வார்த்தைகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. திரு அருட்பிரகாச ராமலிங்க அடிகளார் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இறைவன் அடியே சேரலாம், தர்மம் செஞ்சா அன்னதானம் பண்ண இறை அடியே சேரலாம், இறைவனை வந்து நம்ம துதிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் ராமலிங்க அடிகளார் அப்படி சொல்ல, மனிதன் என்பவன் இறைவனாகலாம், இறைவன் ஆக வேண்டும். அவரும் அதை தான் பண்ணார். இறைவனோட இரண்டரை கலந்துட்டார் ஐயா. பரமாத்மா சீவாத்மான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இறைவனோட கலந்துட்டார். அந்த மாதிரி ஒவ்வொரு நாளுமே அந்த ஆன்மீகத்துடைய சாராம்சத்தை சொல்லி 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 எங்களை வந்து சொல்லப்போனால் நாங்கள் அவங்களுடைய மாணவர்கள் முதல்ல, அதுக்கப்புறம் தான் நிர்வாகிகள், அப்புறம் தான் தொண்டர்கள், சேவதாரிகள்லாம் அப்புறம் தான். ஆனால் முதல்ல நாங்கள் அவருக்கு மாணவர்கள், அவர் எங்களுடைய ஆசிரியர். அவர் என்ன சொல்கிறாரோ எஸ், அவ்வளோதான், அதுக்கு மேலே பேச்சே கிடையாது. அப்படி இருக்கும் அவருடைய வார்த்தைகள். எப்படி இருந்தாலும் ரிசர்ச் பண்ணவே முடியாது நம்மளால். அவருடைய முடிவு திண்ணமாக இருக்கும், உறுதியானதாக இருக்கும். நம்ம எதுவுமே வந்து சிந்தனை பண்ண அது மாற்றுக்கிறதே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து சிந்தனை பண்ணி ஒரு முடிவு எடுக்கக்கூடியவர். அவருடைய வழிகாட்டுதலின்படியே இன்றைக்கி பலாயிரம் மக்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுகள்லேயே இங்கே தீப அறக்கட்டளை கல்வி ஆங்கில கல்வி நிலையத்தில் படித்த மாணவர்கள் வெளிநாட்டில் போயிட்டு அங்கே படித்து அங்கே தங்கி கை நிறைய சம்பளம் வாங்கி இன்றைக்கி முடிஞ்ச உதவிகளை தீப அறக்கட்டளைக்கு செய்கிறாங்க. ஃபோன் பண்ணி நாங்கள் பேசும்போது எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அப்பப்போ படிச்சுட்டு போவாங்க, ஆனால் எங்கே இருக்காங்க தெரியாது. ஆனால் என்றைக்கோ ஒரு நாள் எப்போ ஏதோ ஒரு சூழ்நிலையில் தீப அறக்கட்டளை அவங்க உதவுவாங்க. ஏன்னா தீப அறக்கட்டளை உண்மையான நிறுவனன்றது அவங்களுக்கு தெரியும். இது எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து 27 28 வருஷமாக ஐயா இது பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அதை தொடர்ந்து ஒரு நாளும் தவறாமல் அதை கண்டினியூஸாக வந்து மெயின்டைன் பண்ணி வந்துட்டு இருக்கார் ஐயா. அவர் வந்து அவருடைய பெருமைகளை சொல்கிறதுக்கெல்லாம் எங்களுக்கு தகுதி கிடையாது. உண்மையை சொல்ல போனால் அவருடைய செயல்பாடுகளில் 1-2% நாங்கள் செஞ்சிருந்தால் அது பெரிய விஷயம் நாங்கள் சொல்லிக்குவோம். அதனால் வந்து ஐயா வந்து இந்த நேரத்தில் சொல்கிற அவரை பற்றி பேசுறதுக்கே எங்களுக்கு வந்து அவருடைய அருள் வேணும்னு நான் நினைப்பேன். அதனால் தீப அறக்கட்டளை நிறுவனர் அவர்களுக்கு எப்பயுமே என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிப்பேன் இந்த மாதிரி காரணத்தினால.
உங்களோட இந்த நல்ல செயல்பாடு தொடர்ந்து நடக்கட்டும். ரொம்ப நன்றி.
நன்றி.